வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். ஆகஸ்ட் 7ஆம் தேதி சமூக நீதி வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத நாள். அன்றுதான் VP Singh பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான 27% இடஒதுக்கீடு ஆணையை பிறப்பித்தார். வடநாடு முழுதும் பார்ப்பனர்களும் பார்ப்பன பத்திரிகைகளும் உயர் சாதிக்காரர்களும் இடஒதுக்கீட்டு கொள்கைக்கு எதிராக மிக பெரும் கலவரங்களை கட்டவிழ்த்து விட்டார்கள். ஆனால் தமிழ்நாடு மட்டும் தனித்து நின்றது. இங்குதான் இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவான இயக்கங்கள் நடத்தின. அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மண்டல் குழு பரிந்துரையை VP Singh அமல்படுத்திய காரணத்தினால் ராமன் கோயில் பிரச்சனையை ஒரு காரணமாக காட்டி அவரது ஆட்சிக்கு தந்து வந்த ஆதரவை விலக்கி கொண்டு விட்டது. அதன் காரணமாக VP Singh ஆட்சி பதவி இழந்தது. நம்பிக்கை ஓட்டை கோரினார் VP Singh. நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை ஓட்டு கோரும் தீர்மானத்தில் VP Singh ஆற்றிய உரை வரலாற்று சிறப்புமிக்க ஒன்றாகும். அவர் கூறினார், சமூக நீதிக்கு ஆதரவு தரும் சக்திகள் யார், அதை எதிர்க்கும் சக்திகள் யார்? இந்த அடிப்படையில் தான் நான் இந்த நம்பிக்கை ஓட்டை கோருகிறேன். இதை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ளட்டும் என்று அவர் கூறினார். நாளைக்கு இந்த பிரதமர் இருக்கையிலிருந்து VP Singh இறக்கப்படலாம். ஆனால் இந்த பிரதமர் இருக்கையிலிருந்து VP Singh பிறப்பித்த அந்த 27% ஆணையில் எவரும் கை வைத்து விட முடியாது என்று அவர் சொன்னார். அதைத்தான் வரலாறு இன்றைக்கும் நிரூபித்துக் கொண்டு இருக்கிறது. பாபர் மசூதி இடிக்கப்பட்டவுடன் அந்த மதவெறி சக்திகளை கைது செய்ய வேண்டும் என்று தண்ணீர் குடிக்காமல் பம்பாயில் அவர் உண்ணாவிரதம் இருந்தார். தொடர்ந்து அவர் உண்ணாவிரதம் இருந்த காரணத்தினால் அவரது சிறுநீரகம் பாதிக்கப்பட்டது. அந்த சிறுநீரக பாதிப்புக்காக தன்னுடைய உயிரையே இழக்க வேண்டிய நிலைக்கு அவர் உள்ளானார். அவருக்கு நமது வீர வணக்கம். நன்றி.